சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். கரிமலை உச்சியில் நம்ம சன்னதி மூலமாக நடக்க இருக்கக்கூடிய அன்னதான திருப்பணி பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அன்னதான திருப்பணி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 அமைப்புகள் நமக்கு எதிரில் நிற்கிறாங்க. நமக்கு அங்கே தங்குறதுக்காக ஷெட் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம 31லேருந்து அன்னதான திருப்பணி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க, டிசம்பர் 26 வந்து நம்ம இருக்கிறதுக்காக ஒரு 10க்கு 10 ஷெட் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அப்படி ரெடி பண்ணும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அமைப்பை சேர்ந்தவங்க வந்து ஷெட்டு கட்டிகிட்டு இருந்தவங்கள அடிச்சிட்டாங்க. எல்லா கெட்டதும் சேர்ந்து நல்லதை அழிச்சிட முடியுமா அப்படின்றத அந்த இடத்துல என்னோட கேள்வி. இந்த விஷயம், இந்த பிரச்சனையை டீட்டெயிலாக என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவோட தொடக்கத்தில் நம்ம எப்படி கரிமலை அன்னதானத்தை ஒரு அர்ப்பணிப்போட நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற விஷயத்த முதல்ல பாருங்க. கரிமலை உச்சியில் அன்னதானம் செய்யறதுக்காக கிட்டத்தட்ட 4000 கிலோ அரிசி நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணியிருந்தோம். நம்மளோட பிளான் என்ன அப்படின்னா, டிசம்பர் 31லேருந்து ஜனவரி 14 வரைக்கும் அங்கே கண்டினியூஸாக கஞ்சி கொடுக்கணும். ஏன்னா வரக்கூடிய சுவாமிமார்கள் அதீத பசியில் வராங்க, அந்த பசி இருக்கக்கூடாது, கடந்த ஆண்டு நடந்த எந்த சம்பவமும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவ்வளோ முயற்சி பண்ணி நம்ம முழுக்க முழுக்க கஞ்சிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி வச்சிருந்தோம். நம்ம பயன்படுத்தக்கூடிய அரிசியோட அளவு பார்த்தீங்கன்னா 4000 கிலோ. அதே மாதிரி ஒரு 500 கிலோ பாசிப்பயிறு வாங்கி வச்சிருந்தோம். ஏன்னா மற்ற பயிர்கள் கொடுத்தா கேஸ் ட்ரபிள் ஆகும் அப்படின்றதுக்காக பாசிப்பயிறு வாங்கி கஞ்சி, பாசிப்பயிறு, ஊறுகாய் கொடுக்கலான்றதான் பிளானு. ஸோ அதுக்காக ஒரு 500 கிலோ நம்ம பாசிப்பயிறு வாங்கி வச்சிருந்தோம். அதே மாதிரி சுவாமிமார்களுக்கு கொடுக்கறதுக்காக ஊறுகாய் ஜாரும் நம்ம நிறையவே வாங்கி வச்சிருந்தோம். அதான் நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு ஒரு படி மேலே போய் நம்ம கரிமலை உச்சியில் அன்னதான திருப்பணி ரொம்ப லாங், கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் பண்ணுறதுனால அதுக்கான பாத்திர செலவுகள் அதிகமாகுதுன்றப்ப சில நல்ல உள்ளங்கள் மூலமா நமக்கு மொத்த பாத்திரமும் வாங்கி கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா 25 படி வட்டா 4, தென் 10 படி வட்டா, 5 படி வட்டா, அதுக்கான கரண்டிகள், பாத்திரம் பரிமாறுறதுக்கான குத்து போனி, அண்ட் பாசி பேர் பரிமாறுறதுக்காக தனி குத்துப்போனி, அதுக்கான கரண்டிகள் இப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற தட்டு, டம்ளர், ஸோ எல்லா வகையான பாத்திரங்களுமே நல்ல உள்ளங்கள் மூலமாக நம்ம கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த நிகழ்வு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ ஒவ்வொரு பாத்திரத்துலையுமே நம்ம சன்னதியோட நேம் sabarimalai sevagar அப்படின்னு சொல்லி பொறிச்சு வச்சுட்டு இருந்தோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு அளவு கடந்த சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா கரிமலை உச்சி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இடத்துல பகவான் நமக்கான வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நம்ம கொண்டு போகக்கூடிய எல்லா அன்னதான திருப்பணி பொருட்களுமே புதிதாகவே நமக்கு கிடைச்சிருச்சு. பகவான் நம்ம கூட இருக்கான்ற சந்தோஷத்தோட அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், எப்போ பகவானே நம்ம வர்றது அங்க, ஸோ வந்து எப்போ நம்ம பொருட்களை மேலே ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ப்ரொசீஜர் எல்லாமே கேட்டிருந்தோம். அவங்க 29/12/2024. ஸோ அப்போ அந்த டேட்டில் வாங்க, கண்டிப்பான முறையில் நாங்களுமே சப்போர்ட் பண்ணி எல்லா பொருட்களையும் மேலே ஏற்றுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சந்தோஷமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போ அங்கே போகலான்ற ஆசையோட ஆர்வத்தோட நம்ம எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருந்தோம். ஸோ இதுக்கு சமையல் பண்ணுறதுக்கு ஒரு மாஸ்டர், ஸோ அவங்க கூட சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு 10 சுவாமிகள் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாம் ப்ரிப்பேர்டாக எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கப்ப மண்டல பூஜை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டிசம்பர் 26 அன்னைக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. இது மாதிரி நமக்கு மேலே ஷெட்டு போட்டுட்டு இருக்கும் பொழுது சில சுவாமிமார்கள் பிரச்சனை பண்ணுறாங்க. பிரச்சனை பண்ணுறவங்க இதை சாதாரணமாக விடுற மாதிரி தெரியல, அவங்க இந்த அன்னதானத்தை ஸ்டாப் பண்ணுன்ற அளவுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன பகவானே சொல்றீங்க, எப்படி யாரோ ஒருத்தர் வந்து திடீர்னு பிரச்சனை பண்ணி நம்ம பண்ணக்கூடிய அன்னதானத்தை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டோம். அப்போ தான் சில திடுக்கிடும் உண்மைகளை சொன்னாங்க. நம்ம அந்த அன்னதான திருப்பணி துவங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன கரிமலையில் அப்படின்னா, வருடம் வருடம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சுவாமிமார்கள் அங்கே அன்னதான திருப்பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அது யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அந்த குறிப்பிட்ட சுவாமிமார்களுக்கு கடந்த ஆண்டு தடை விதிச்சிட்டாங்க. அப்போ ரொம்ப மனசு வருத்தமாக இருந்துச்சு. அப்போ ஒரு ஐயப்ப பக்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு டீம், அந்த டீமை தடை விதிச்சிட்டா அப்போ வேற யாருமே வரமாட்டாங்க, அந்த ஒருத்தர் அந்த ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நினைச்சிட்டு தானே இப்படி பண்றாங்க. அப்போ அப்படி இல்லை, அப்போ ஒவ்வொருத்தரா நம்ம போகலாம். இப்போ அவங்க முடியலையா, அவங்களுக்கு தடை விதிச்சிட்டாங்களா, அப்போ நம்ம sabarimalai sevagar நம்மெல்லாம் இருக்கிறோம்ல, ஐயப்பனோட பிள்ளைங்க, இப்போ நம்மெல்லாம் முன்னாடி போய் இந்த அன்னதான திருப்பணி நல்லபடியா பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் முயற்சி பண்ணோம். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க ஐயப்பா, நம்மகிட்ட எந்த விதமான அரசியல் பலமோ பண பலமோ அதிகார பலமோ எதுவுமே கிடையாது. எங்க அப்பனோட பலம், எங்க ஐயப்பனோட பலம் மட்டும்தான், அவர் மட்டும்தான் என் கூட இருக்காரு. ஸோ அப்போ என்ன ஏதுன்னு தத்தி தடுமாறி ஒவ்வொரு இடத்துலையும் போய் கெஞ்சி கூத்தாடி அவங்களுக்கு அந்த நிலைமையை புரிய வச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த பசியோட வலியை உணர வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அந்த அன்னதான திருப்பணிக்கான அனுமதி வாங்கியிருந்தோம். அவங்க சொல்லும்போதே சொன்னாங்க, நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க, ஆனால் அவங்க யாருக்குமே கொடுக்காம நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான காரணம், நீங்க ஒரு சாதாரணமான சுவாமிமார்களோட அமைப்பா இருக்கிறீங்க, எந்த விதமான கட்சியும் சாரல, உங்களுக்கு பின்னாடி அதிகார பலமோ பண பலமோ இல்லை, நீங்க எல்லாம் சேர்ந்து இதை பண்றதுனால மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவுபடுத்தியிருந்தாங்க. ஸோ இதுக்கான அனுமதி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வாங்க வேண்டியிருக்கும். எப்போ லைக் that நம்ம Thiruvithamkoor Devaswom board, forest department, அதுக்கு அப்புறம் இன்னொரு டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கு பகவானே. ஸோ அவங்க எல்லாருமே அனுமதிச்சா மட்டும்தான், ஒத்துழைச்சா மட்டும்தான் அந்த அன்னதான திருப்பணியை செய்ய முடியும். அவ்வளோ பேர்கிட்டையும் நம்ம கெஞ்சி கூத்தாடி இந்த அன்னதான திருப்பணி நடத்துறதுக்கான அனுமதி வாங்கியிருந்தோம். அவ்வளோ பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா இப்போ? ஸோ அப்போ அவங்க நமக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்ற செய்தியை நம்ம சன்னதியில் தெரிவித்தோம். இது தெரிவிச்சதுலேருந்து பேக்ரவுண்டில் ஒரு பிளான் நடந்திருக்கு. என்னன்னா, எப்படி நம்மளை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் நல்ல சுவாமிகளும் இருக்காங்களோ அதே மாதிரி சில தவறான எண்ணம் கொண்டவங்களும் இருந்திருப்பாங்க போல. அவங்களுக்கெல்லாம் என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்படி இவங்க பண்ணலாம் அன்னதான திருப்பணி, எங்களுக்கு கொடுக்காம ஒரு பர்டிகுலர் டீம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி கொடுக்கலாம், எங்ககிட்ட அரசியல் பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, பண பலம் இருக்கு, இவ்வளவு இருந்து எங்களுக்கு கொடுக்காம வேற யாரோ ஒரு சின்ன டீம்கிட்ட கொடுக்கணும், எது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி ஒரு 4 அமைப்புகள், அதாவது இவ்வளவு ஆண்டு காலமாக சபரிமலையில ஒப்பற்ற அன்னதான திருப்பணி செஞ்ச, karimalai annadhanam திருப்பணி செஞ்ச அந்த குறிப்பிட்ட சுவாமிமார்களும் அங்கே இருக்கிறாங்கன்றதான் வருத்தத்துக்குரியது. இந்த பிரச்சனையோட துவக்கமே அதாக தான் இருந்துச்சு பகவானே. ஸோ அவங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, எங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்றதான் வருத்தம். ஸோ அதுல வந்து சார்ந்து கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ கோர்ட்ல கேஸ் நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு கொடுக்க சொல்லி நாங்கள் போராடிட்டு இருக்கோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இதை மேல்முறையீடு செஞ்சிருக்கோம். அப்படின்ற பட்சத்துல எங்களுக்கு எதுவுமே சொல்லாம, ஒரு தகவலோ எதுவுமே சொல்லாம, எங்களுக்கு எதனால அனுமதி கிடையாதுன்றது சொல்லாம ஒரு சின்ன அமைப்புக்கு நீங்க கொடுக்குறீங்களே, ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட சாமிமார்களுக்கு கொடுக்குறீங்களே, அப்ப எப்படி கொடுக்கலாம், நீங்க கொடுக்க கூடாது அப்படின்றதான் அவங்களோட வாதம். ஸோ அப்ப ஒரு பிரச்சனை நடந்துட்டாலே அதை கொஞ்சம் மத ரீதியா மாத்தணுன்றதுக்காக சில சாமிகள் இருப்பாங்களே, இப்ப அவங்களும் அதோட சேர்ந்துக்கிட்டாங்க. தென் அப்புறமா அவங்க இதை மூணாவதா எப்படி கொண்டு வராங்கன்னா, நம்ம அங்க கஞ்சி கொடுக்கறதுனால அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கரிமலை உச்சியில பாத்தீங்கன்னா கடைகள் போட்டிருப்பாங்க இல்லையா, இப்போ அந்த கடைகள் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா மலைவாழ் மக்கள் அவங்களோட வாழ்வாதாரமா கணக்கு காட்டி தான் அந்த கடைகள் நடத்துறாங்க. இதுக்கு ஒரு தனி கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டிட்டு எல்லாத்தையுமே பேசி தான் நம்ம அனுமதி வாங்கணும். ஸோ இப்போ அங்க ஆப்போனண்டா சில சாமிகள், அவங்களுக்கு ஃபேவரான சில சாமிகளையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ப்ரெஸ் அண்ட் மீடியா. ஸோ இவங்களுமே சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த 4 டீம், இந்த 4 பேர் தான் பகவானே. ஸோ அப்போ 4 பேருன்னா 4 நபர்கள் கிடையாது, 4 பெரிய அமைப்பு. சரிங்களா பகவானே? நம்மெல்லாம் சாதாரணமான ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த சுவாமிகள். நம்ம வருஷத்துல அந்த 365 நாள் நினைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற விஷயம் என்னன்னா, இந்த தடவை எப்படி நல்லபடியா சுவாமிமார்களுக்கு வயிறார உணவு கொடுக்கலான்ற விஷயம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஸோ நம்ம நினைச்ச அந்த தூய்மையான எண்ணமுமே இதுதான். அப்போ ஒரு ஐயப்ப சுவாமியே அன்னதானம் பண்ண கூடாதுன்னு தடை செஞ்சுட்டாங்கன்னா அடுத்தடுத்த நபர்கள் வந்துகிட்டே இருக்கணும். இப்போ sabarimalai sevagar சன்னதிக்குமே ஒரு தடை இருந்தாலும் அடுத்து வேற ஒரு ஐயப்ப சாமி வரணும், அன்னதானம் செய்யணும் அப்படின்னு மட்டும் தான் நினைச்சோம். நம்மளை பொறுத்தளவு எந்த பேரும் தேவையில்லை, புகழும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை பகவான். நமக்கு ஐயப்பனை தவிர அன்னதான திருப்பணிங்க நடந்தா போதும் அப்படின்னு நிலைமையில தான் இருந்தோம். ஸோ அப்போ கூட நம்ம வலியுறுத்தணும், நாங்கள் எந்த விதமான நேம் போர்டு வைக்கல, எதுவுமே பண்ணலை. எங்களுக்கு வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட பேர் கொடுக்குறீங்களா, அந்த பேர்ல பண்ணணும் சம்திங் என்னெல்லாமோ பேசி பார்த்தோம் ஐயப்பா. ஆனா அவங்க அவங்களோட நிலைப்பாடுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க பகவானே. நமக்காக வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே போராடினாங்க ஐயப்பா. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த அன்னதானத்தோட துவக்கத்துல எனக்கு என்ன கண்ணோட்டம் இருந்துச்சுன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அண்ட் சம்திங் நம்மளோட போலீஸ் டிபார்ட்மெண்ட், திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு, இவங்க மேல ஒரு பெரிய அதிருப்தி இருந்துச்சு. ஏன்னா சபரிமலை சன்னிதானத்துல இருந்து ஆரம்பிச்சு நிலக்கல் வரைக்கும் பெருவழியில யாரும் அன்னதான திருப்பணி செய்யக்கூடாதுன்னு மாதிரி ஒரு ஸ்டே ஆர்டர் போட்டிருக்கதா தகவல் வந்துச்சு. நானுமே நியூஸ் சேனல் பேப்பர்லாம் படித்தேன். அப்ப எப்படி இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ண போறாங்கன்னு நினைச்சா, ஆனா ரியாலிட்டி என்ன தெரியுமா எப்ப, அவங்க எல்லாருமே அன்னதான திருப்பணிக்கு ஆதரவு தான் செய்யறாங்க. அவங்களுக்கு யாரை பிடிக்கலன்னா ஒரு பெரிய அமைப்புன்ற பேர்ல குறிப்பிட்ட சில கட்சிகள் அதோட சேர்ந்து உள்ள வந்துருது. அவங்கள கட்டுப்படுத்த முடியல. அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேறாங்க. அவங்களோட இஷ்டத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அங்க காவல்துறையினராலோ வனத்துறையினாலோ இல்ல திருவிதாங்கூர் தேவசம் போர்டாலோ எந்த விதமான விஷயமும் செய்ய முடியல. அவங்க சில தவறான செயல்கள் செய்யறாங்க அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு அச்சுறுத்தலா இருந்திருக்கு. அதனாலதான் அந்த ஸ்டே ஆர்டரே போட்டாங்க. அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க பகவானே, நமக்கு சப்போர்ட் பண்ணி அந்த அன்னதான திருப்பணிக்கு எல்லாமே உதவி செஞ்சாங்க ஐயப்பா. ஸோ அப்படி செய்யறதுனால இப்போ ஃபைனலாக என்ன சொல்லி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு வந்தாங்க. ஏன்னா அவங்களுமே ரொம்பவே எல்லாருக்கிட்டையும் பேசி பார்த்தாங்க. இப்போ 26 ஆரம்பித்த பிரச்சனை 27 ஃபுல்லுமே நிறைய பேர் கூட்டு கூட்டு பேசி பார்த்தாங்க, யாரும் ஒத்து வர மாதிரி இல்லை. ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட சிலர் கொடுக்குறீங்க, அதாவது எங்களோட பேர் பிரச்சனைன்னு நாங்கள் வேற ஒரு சங்கம் பேர்லேயும் நாங்கள் கேட்டோம், அதுக்குமே நீங்கள் கொடுக்கல. அப்போ எங்களுக்கு கொடுக்காம குறிப்பிட்ட ஆள் கொடுக்குறீங்கன்னா நாங்கள் என்ன பரப்புவோம் அப்படின்னா, லஞ்சம் வாங்கிட்டு அவங்களுக்கான அனுமதி கொடுத்துட்டீங்கன்ற மாதிரி நாங்கள் எல்லா செய்தித்தாள் ஊடகங்களை நாங்கள் பரப்புவோம். ஸோ அப்போ அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நாங்கள் இதானா கண்டிப்பாக செய்வோம் அப்படின்ற மாதிரி அவங்க தெரிவிச்சிட்டாங்க இப்போ. ஸோ இதுக்கு மேலே என்ன செய்ய முடியாது, நமக்கு சப்போர்ட் பண்ண யாராலையும் ஃபர்தர் எதுவும் பேச முடியாது. ஏன்னா அதுக்கான காரணம் என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பகவானே. எல்லாருமே நமக்காக நின்னாங்க, இவங்க சாதாரண ஐயப்ப பக்தர்கள், அவங்க கூட நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நின்னாங்க ஐயப்பா. ஆனால் இந்த மாதிரியான டாக்ஸ் வரவும் அதை பேசி சமாதானப்படுத்தலாம் முயற்சி பண்ணியுமே சில பேர் அந்த நல்ல பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டேன்ட்டாங்க. ஆல்ரெடி கொடுத்த ஸ்டே ஆர்டர் அண்ட் அது சார்ந்த சுவாமிகளையும் பார்த்து பேசும்பொழுதும் யாருமே இதுக்கு ஒத்துழைக்கலை ஐயப்பா. கண்டிப்பான முறையில் அங்கே அன்னதானம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு சொல்லிட்டாங்க பகவானே. ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தில் இதெல்லாம் தெரிவிக்க வேண்டியது என்னோட கடமை, நான் தெரிவிச்சிட்டேன். மேபி இதை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய சில நல்ல உள்ளங்களும் அந்த மாதிரியான செயல்கள் இருந்திருக்கு. அதாவது அவங்களோட பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் என்ன அப்படின்னா, எங்களோட ஸ்டே ஆர்டரை கேன்சல் பண்ணுங்க, நாங்களும் அன்னதான திருப்பணி செய்கிறோம் அப்படின்றது தான். ஸோ அப்போ இது எப்படி இருக்குன்னா பகவானே, ஒரு நல்ல பசியில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடை கொடுத்துட்டு அந்த சாப்பாடு இப்படி வாயில வைக்க போகும்போது பிடிச்சி இழுத்து அந்த தட்டை தட்டி விட்டு அப்படி இருக்கும் பகவானே. இது எவ்வளோ பெரிய பாவ செயல், அந்த மாதிரி தான். ஸோ அவங்ககிட்ட நமக்காக பேசுகிறவங்கெல்லாம் சொன்னது இதுதான், இப்போ கஞ்சி மட்டும் கொடுத்துக்கிட்டோம் பகவானே, அவங்க ரொம்ப கஷ்டத்தில் வரக்கூடிய சுவாமிமார்கள் தானே பண்ணுறாங்க, கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லி பேசி பார்த்தாலுமே அவங்க அவங்களோட பக்கம் இருக்கக்கூடிய சில நியாயங்கள்ல அவங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு அன்னதான திருப்பணிக்கு அனுமதி கொடுக்கல இல்லை, சரியா, அப்போ ஏன் மற்றவங்க வரணும், அப்போ எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க, சொல்லிட்டு நீங்கள் அடுத்த ஆளு கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு உண்மையான விஷயம் இதுதான். எப்போ என்னன்னா, பெரிய பெரிய அமைப்புகளுக்கு கொடுக்காததுக்கான காரணம் அந்த அமைப்போட சேர்ந்து கட்சின்ற ஒரு விஷயம் உள்ள வந்துடுது. அப்படி உள்ள வரும்பொழுது நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர், நிறைய பார்ஷியாலிட்டி உள்ள நடக்கிறதுனால அவங்க அது மாதிரி கொடுக்கறதுக்கு தயாராக இல்லைன்னு தான் அந்த ஸ்ட்ரிக்டான ஸ்டே ஆர்டரை போட்டிருக்காங்க இப்போ. ஸோ நமக்கு அந்த இடத்துல தோணுது பக்தரோட வழி மட்டும்தான், அந்த வழி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணோம். சரி, நல்லது பவானி. ஸோ நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்துமே கரிமலை உச்சி அன்னதான திருப்பணியானது இந்த வருஷம் நம்மளால் பண்ண முடியாது பவானி. அப்போ என்ன செய்யலாம் எப்பா? அந்த அரிசி, நம்ம வச்சிருக்கிற அந்த பொருட்கள், அந்த விஷயத்தெல்லாம் வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து என்ன நடந்ததுன்றது சொன்னேன். இப்போ இனிமேல் என்ன செய்ய போறீங்கன்னா, நம்ம சன்னதி மூலமாக என்ன பண்ண போறோன்றதை பார்க்க போறீங்க பகவானே. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட பண பலம் கிடையாது, அதிகார பலம் கிடையாது, அரசியல் பலம் கிடையாது. ஸோ அந்த சுவாமிமார்களுமே குறிப்பிட்டு சொன்னாங்க, நீங்கள் ஏன் வந்து இதை லீக் அவுட் பண்ணீங்க, அதாவது கரிமல்ல அன்னதானம்ன்றதை கொஞ்சம் சீக்கிரட்டாக நீங்கள் பண்ணியிருக்க வேண்டியதானே. நாங்கள் நம்மளோட நிலைமை எடுத்து சொன்னோம். எப்போ நம்மெல்லாம் ஒரு பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது, நம்மகிட்ட நிறைய காசும் கிடையாது. ஸோ நம்ம சன்னதியில் இது மாதிரி ஒரு வீடியோ பதிவு போட்டு தான் அது மூலமாக அதை பார்த்து சில நல்ல உள்ளங்கள் அங்கங்கே சில பொருட்களை வாங்கி கொடுக்குறாங்க. அப்படிதான் நம்மளோட அன்னதான திருப்பணி நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி நடக்கிறது தான் நம்மளோட அன்னதான திருப்பணி. ஸோ இதை தாண்டி என்ன கிடையாது, நமக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் எதுவும் கிடையாது பகவானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இதை தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவங்க சொல்லி தான் ஆகணும், அதனால சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பப்ளிக் இதை முதலே சொன்னதுனால இப்போ ப்ரிப்பேர்டா இருக்கிறாங்க பகவான். அதாவது நம்ம என்ன செய்யறோன்றத நம்மளை வெறுக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட பக்கம் நியாயம் இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம். அவங்களாம் எப்படி இருக்காங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேர்டா முதலே பேசி வச்சுட்டு இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி முதலே ரெடியா ப்ரிப்பேர்டா இருந்திருக்காங்க பகவானே. அதனாலதான் என்னன்னா 26 செட்டு போடும்போது கூட அன்னதான திருப்பணி தான் செட்டு போறேன்னு சொல்லிட்டு உடனே ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஊழியர்கள் ஸ்டாப் பண்ணனோடனே அவங்கள தள்ளி விட்டு அடிச்சுட்டாங்க பகவானே. சரி, இது ஒரு இஷ்யூ ஆனதுனால ஃபர்தராக அவங்கள கூப்பிட்டு பேசும்போது எல்லாரோட நிலைப்பாடு இதுதான். இப்போ இதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் பகவானே. ஸோ அப்போ sabarimalai sevagar அப்படின்றவங்க ஐயனோட பிள்ளைங்க அப்படிதானே. அப்போ அந்த அன்னதான திருப்பணி பொருட்களை கண்டிப்பான முறையில் பக்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொரு sabarimalai சேவர்களுக்கும் உண்டு. இதை பக்தர்கிட்ட கொண்டு போய் கண்டிப்பான முறையில சேர்ப்போம், சரிங்களா? அது எப்படி என்னன்றத அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள்ல உங்களுக்கு சொல்றேன் பகவானே. அதுல சில முக்கியமான நடைமுறைகள்லாம் எப்போ நம்ம ஓப்பனா சொல்ல போறது இல்லையே இப்போ. ஏன்னா எப்படி வந்து ஓப்பன் மீடியால நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் மூலமா நல்லது நடக்கும், அதே மாதிரி ஆப்போனண்டா கெட்ட விஷயங்கள் நடக்கும். அதனால என்னன்னா இதுக்கு மேல சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் நம்மளோட யூடியூப் சன்னதியில பதிவிடப்பட மாட்டாது. முக்கியமான அட்மின்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொருத்தரும் sabarimalai sevagar சன்னதிட்ட ஒரு ரூபாய் கொடுத்தாலும் கண்டிப்பான முறையில பக்தர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கையில தான் கொடுத்துருக்கீங்க. அப்படின்ற பட்சத்துல அந்த நம்பிக்கையை எப்பயும் பொய்த்து போக விட மாட்டோம். ஏன்னா என்னோட அப்பா, என்னோட ஐயப்பர் இருக்கார்ல, அவர் என்ன செஞ்சாருன்னா எனக்கு மறுவாழ்வு கொடுக்கல. நான் நிம்மதியா வாழ்றேன்னா அந்த வாழ்க்கையை கொடுத்ததே அவர் தான். மறுவாழ்வுன்னா என்னது? ஆல்ரெடி நான் நல்லா வாழ்ந்தேன், எனக்கு பிரச்சனை, மறுபடியும் எனக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைச்சுன்னா அது வேற. ஆனா நான் இப்ப நல்லா இருக்கிறேன், நான் கற்பனையில நான் கனவுல கண்ட வாழ்க்கையை நான் ரியலா சந்தோஷமா வாழ்றேன்னா அது காரணம் என்னோட அப்பா தான். இதே மாதிரிதான் சபரிமலை சன்னதியில கூட இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நடந்த அற்புதங்கள். அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பான முறையில இந்த அன்னதான திருப்பணியில அன்னதான திருப்பணி பொருட்கள் எல்லாத்தையுமே பக்தர்கள்ட்ட நல்லபடியா கொண்டு போய் சேர்ப்போம். இது நாங்க செஞ்சு கொடுக்குற சத்தியம், இது நடந்தே தீரும். அது எப்படி என்னன்றதை அடுத்தடுத்த வீடியோ பதிவுல சொல்றோம். இன்னொரு முக்கியமான விஷயம் பகவானே, நம்ம 15 நாள் அன்னதான திருப்பணி 31ல இருந்து ஜனவரி 14 வரைக்கும் பிளான் பண்ணியிருந்தோம். அடுத்து இன்னொன்று என்னன்னா ஜனவரி 7, 8, 9 3 தேதிகளில் எருமேலி, காளைகட்டி, நிலக்கல் இந்த 3 பகுதிகளை பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம karimalai annadhanam, ஸோ இதுக்கே ஒரு 4000 கிலோ அரிசி தேவைப்படுது, அதுக்கு ஒரு 4000 கிலோ நம்ம 3 இடத்துல பண்றோம்ல இப்போ, அதுக்கு ஒரு 4000 கிலோ அப்படின்றப்ப பொருட்செலவு ரொம்பவே அதிகமாயிருச்சு. கடந்த ஆண்டு நம்ம அன்னதான திருப்பணி செய்யும் போது இருந்த பொருட்செலவு அப்படியே டபுள் ஆகக்கூடிய சூழ்நிலை. அந்த சூழ்நிலையினால நம்ம நிலக்கல் அப்படின்ற பகுதியை தவிர்த்திடலான்னு முன்னாடியே முடிவு பண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் பொருட்கள் வாங்கினோம் பகவானே. ஸோ நிலக்கல் பகுதியில் செய்யக்கூடிய அன்னதானத்தை எரிமேலியோட மெர்ஜ் பண்ணிட்டோம். ஸோ அப்போ எரிமேலியில நம்ம அன்னதான திருப்பணி செஞ்சு மீதி இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நிலக்கல்ல கொடுக்கலாம். இதுக்கான காரணம் என்னன்றதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ முன்னாடி இருந்த மாதிரி நிலக்கல் இப்போ செயல்படுறது இல்லை. ஏன்னா எல்லாருமே பம்பால போய் விட்டுட்டு வர்றதுக்கு அனுமதி செய்யறாங்க. பம்பாலையும் பார்க்கிங் இருக்கு. பஸ்ல வரக்கூடியவங்க டைரக்டா பம்பா போயிடுறாங்க, நிலக்கல் வரவே மாட்டாங்க. இப்போ வாகனத்துல வர்றவங்களும் அந்த ஒன்லி அந்த வாகன ஓட்டிகள் மட்டும்தான் அங்க இருக்காங்களே தவிர மற்ற யாருமே நிலக்கல் வரமாட்டாங்க. சரிங்களா? இப்போ சில வாகன ஓட்டிகள் நீங்க நிலக்கல் வந்துருங்க, அங்கிருந்து கிளம்பி போயிடலான்னு சொன்னா மட்டும்தான் என்ன கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. திரும்ப ரிட்டன் இவங்க பஸ்ல நிலக்கல் வந்து பஸ்ல இருந்து இறங்கி தென் அப்புறமா அவங்களோட வாகனத்துல அப்படி போறவங்க சாமிகள் மட்டும்தான் நிலக்கல் வராங்க. மற்றபடி வாகன ஓட்டிகள் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் நம்ம இந்த முடிவு எடுத்தோம் பகவானே. ஸோ அதனால நம்ம என்ன செய்ய போறோம், எரிமேலியில சமைச்சு சமைக்கக்கூடிய பொருட்கள் மீதி இருந்துச்சுன்னா நம்ம நிலக்கல் கொண்டு போய் கொடுக்க போறோம். ஸோ மற்றபடி எரிமேலி காலகட்டி அன்னதானத்துல எந்த விதமான மாற்றமும் இருக்க போறதில்ல. ஜனவரி 7, 8, 9 அன்னதான திருப்பணி நல்லபடியா நடக்கும். அதே மாதிரிதான் எப்ப கரிமலை உச்சிக்கு என்ன பிளான் பண்ணமோ அந்த அன்னதான திருப்பணி ரொம்பவே சீரும் சிறப்புமா நடக்கும். அது என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம் அப்படின்றத பகவான் அடுத்தடுத்த வீடியோல சொல்ல வைப்பாரு. கண்டிப்பா சொல்றேன். இப்போ நல்லதே நடக்கும் பகவானே. பகவானோட அருளாசி எப்போ எல்லாருக்கும் இருக்கட்டும். ஸோ தயவு செய்து இது பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேபி நம்மளை போன்ற இன்னொரு சுவாமிகள் அவங்க அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அவங்களோட பக்கம் இருக்கக்கூடிய விஷயமும் ஏதோ ஒரு நியாயம், அவங்க கூட இருக்க நியாயம், அந்த நியாயத்தினாலதான் அவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம் இப்போ. சரிங்களா? ஸோ உங்களையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் பகவானே, தயவு செய்து இனிமேல் யார் இது மாதிரி பண்ணாங்கன்னா எதிரில் நிற்காதீங்க ஐயப்பா. நீங்களாம் எங்கே நிற்கணும்? அவங்க கூட நிற்கணும். கூட இருந்து இது எப்படி இன்னும் நல்லபடியாக பக்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னு அவங்களுக்கு அறிவுறுத்தி சப்போர்ட் பண்ண வேண்டியதே நீங்க தான். ஏன்னா ஐயப்பனுக்கு இத்தனை வருஷம் ஐயப்பா கிட்டத்தட்ட பாரம்பரியமான ஒரு பின்புலம், ஒரு வரலாற்று கொண்டது நீங்க எல்லாம் தான். ஸோ அப்படின்ற பட்சத்துல இது மாதிரி வரக்கூடிய சுவாமிமார்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தி அவங்க மூலமா நல்ல திருப்பணி செய்ய வைக்க வேண்டிய ஒரு கடமையும் உங்களை தான் சாரும் பகவானே. ஏன்னா நீங்க இதுல முன் அனுபவம் உள்ளவங்க, எல்லாமே உங்ககிட்ட இருக்கு பகவானே. நம்ம கிட்ட பாருங்க, ஐயன் மட்டும்தான் இருக்காரு, வேற யாருமே இல்லை. சரி, நல்லது பகவானே. ஸோ இதுல வந்து வெற்றி அடைஞ்சது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பகவானே. ஆனா உண்மையான வெற்றி என்ன அப்படின்றத இனிமே பொறுத்திருந்து பார்ப்பீங்க ஐயப்பா. சரி, நல்லது பகவானே. நான் சொன்ன மாதிரி ஒரு குண்டுமணி அரிசி கூட வீணாகாது. நீங்க கொடுத்த ஒவ்வொரு ரூபாயும் கண்டிப்பா நல்லபடியா பக்தர்களை கொண்டு போய் சேர்ப்போம். இது சத்தியம். நல்லது பகவானே, நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.